சரவணன், தங்கமயில், அவங்க அப்பா மூணு பேருமே சேர்ந்து கடையில் இருக்காங்க. கடையில் இருக்கும் போதே அவங்க அப்பா வர கஸ்டமர் எல்லாருக்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம், உங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம், கஸ்டமர் வராங்க, அவங்கக்கிட்ட எதுக்காக வீட்டு விஷயத்தெல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. என்னப்பா இப்படி பேசிட்ட, நம்ம வீட்டு விஷயத்தெல்லாம் பேசணும், அவங்கள நம்ம சொந்தக்காரங்க மாதிரி நம்ம நினைக்கணும், அப்போ தான் அடிக்கடிக்கு நம்ம கடைக்கு வருவாங்க, இதெல்லாம் பிஸ்னஸில் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அப்படியே கோவமாக வருது சரவணனுக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு அனுப்புறாரு. தங்கமயில் அப்படியே இருக்காங்க. இங்கே பாரு, உனக்கு எத்தனை வயசாகுது அப்படின்னு கேட்குறாரு. என்னம்மா எப்போ பார்த்தாலும் இதையே நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஒழுங்காக போயிட்டு உன்னோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வா. அது கிடைக்கல மாமா, கிடைச்சா நான் தருவேன், நான் எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு அப்படியே கடைக்குள்ளே போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, எப்படி தான் தங்கமயில் கிட்டேருந்து அந்த ஆதார் கார்டை வாங்குறது? சரி, அவங்க அப்பா கிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே கிட்ட வராரு. மாமா, நான் வந்து தங்கமயில ஒரு வெளியே இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், உங்ககிட்ட ஏதாவது அப்ரூஃப் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா, ஆ என்கிட்ட இருக்குது, தங்கமயிலோட ஆதார் கார்டு என்கிட்ட இருக்குது அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு. அதை எடுத்துக்கிட்டு அப்படியே போகிறாரு. போயிட்டு தனியாக நின்று பார்க்குறாரு. அதுக்குள்ளே அவங்க அப்பா பார்க்குறாரு. டேய் சரவணா, இங்கே என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு. இல்லைப்பா ஒன்றும் இல்லை, நான் தங்கமயில கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும், ஏதோ வேண்டுதல் இருக்கா, நான் கொஞ்சம் நேரம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அந்த ஆதார் கார்டை பாக்கெட்டில் வச்சுட்டு தங்கமயில் வா வெளியே போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. எங்கே மாமா, எங்கேயா இருந்தா என்னம்மா, அவன் தான் கூப்பிடறான்ல போ அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. தங்கமயில் சரவணன் ரெண்டு பேருமே போகிறாங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு நிறுத்துறாரு. ஏய் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஏன்டி இவ்வளோ பொய் பேசுகிற, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. மாமா நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உனக்கு புரியுதா, நீ படிக்கலைனாலும் சர்டிஃபிகேட்டை தேடுற, நீ வந்துட்டு ஏஜ் அதிகமாக இருந்தாலும் ஆதார் கார்டு தொலைச்சிருச்சுன்னு சொல்கிற, ஏய் ஏண்டி ஏண்டி இப்படி பண்ணி என்ன என்னை ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. மாமா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி உன்னோட உண்மையான வயசு என்னன்னு சொல்லு. ஆ எனக்கு வந்து எனக்கு வந்து கம்மி தான், உங்களுக்கு இருபத்தெட்டுனா எனக்கு இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஆறா, ஏண்டி என்னை விட ரெண்டு வயசு பெருசாக இருக்க, மூணு வயசு பெருசாக இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா மூணு வயசுலாம் நான் இல்லை, நான் ரெண்டு வயசு ஏழு மாதம் தான் பெருசு அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் ஏண்டி இப்போதான் இல்லைன்னு சொன்னேன், இப்போ கரெக்டாக சொல்கிற, ஏண்டி இப்படி இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. ஏய் இதுக்கும் மேலே உன்னை விட்டால் வேலைக்கு ஆகாது, வா ம் வீட்டுக்கு வா, அம்மா அப்பா எல்லாருக்கிட்டையுமே நடந்த எல்லா உண்மையும் நான் சொல்ல போகிறேன், இதோடு நீ வீட்டுக்கு போயிடு, நீ இங்கே இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. மாமா மாமா அப்படிலாம் சொல்லிடாதீங்க மாமா, தயவு செய்து எதுவும் சொல்லிடாதீங்க மாமா, ஆ மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உங்கள் வீட்டில் அறிவு இருக்கா இல்லையா, ஏன்டி இப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க? சரி விடு, வயசு பெருசு பரவாயில்ல, வீட்டில் கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் அந்த பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க பாரா, அதுதான் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு.
நான் எவ்வளவோ சொன்னேன் மாமா எங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் இப்படிலாம் ஏமாற்றி கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை. யாரு நீ ஏன் சொன்ன, நீ ரொம்ப நல்லவளா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. நீ எப்படியாப்பட்ட ஃப்ராடு, நீ எப்படி யோசிப்ப, எப்படி வந்து எல்லாத்துலேருந்து தப்பிப்ப, எல்லாமே உனக்கு தெரியும்டி அப்படின்னு சொல்கிறாரு. மாமா மாமா அப்படி சொல்லாதீங்க, ஏறுடி வண்டியில் ஏறு, இதுக்கு மேலே பேசினா என்ன பண்ணுன்னு தெரியுது, வா வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படி தங்கமயில அழுதுகிட்டே வராங்க. ஐயோ நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம், இதோட வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்களே, என் வாழ்க்கையே போச்சா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொய் சொல்லிட்டு இன்னைக்கு என் வாழ்க்கையே போக போகுது, அவ்வளோதான் எல்லாமே முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வராங்க பைக்கில் பயங்கரமாக.